அரகரம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல்கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். ஆறு இருட்கலாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கினும் நான் சென்றே எந்த நினது அற்புகளை ஏம்பிடல் வேண்டும். செப்பாத மேல்நிலை சுத்த சிவமார்க்க சங்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்தியிடல் வேண்டும். தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவர் நினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. எல்லாமல்ல சிவபரம்பொருளின் திருவருட்கருணையினால் இன்று நம்ம அடுத்த பௌர்ணமிக்கான நிகழ்வுகள் பற்றி சொல்கிறோம். இந்த நிகழ்வில் நம்ம vel maaral யந்திரம் ஒன்று நாம் வச்சு வழிபாடு செய்து அன்பர்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறது எம்பெருமானுடைய திருவுள்ள சம்மதம். இதை நான் பெருசாக ஏதோ ஒன்று சாதிக்க போகிறேன் அப்படின்னு நான் ஒன்றும் நினைக்கலை. vel maaral நான் சொல்ல ஆரம்பித்ததே இந்த உலக நன்மைக்காக வேண்டி, யுத்த களத்தில் எல்லாரும் போராடிட்டு இருக்கிறாங்க, அதிலிருந்து வெற்றி பெறணுங்கிறதுக்காக வேண்டி நான் என்னுடைய சொந்த முயற்சியில் இது எப்படியாவது நிறுத்தப்பா இந்த போராட்டத்தை, அதுக்காக இத்தனை கோடி ஜனங்கள் சித்திரவதைப்பட்டு இறப்பது உன்னுடைய திருவுள்ள சம்மதமா? அது வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட மரபினில் யான் ஒருவன் என்றோ வாழும் வகையறியேன். இந்த ஏழைப்படும் பாடு உனக்கு திருவுளச் சம்மதமோ? இது தகுமோ? இது முறையோ? இது தர்மம் தானோ? மாலைமணி பொதுவில் நடம் செய் வல்லால் யான் உனக்கு மகனல்லவோ? நீ எனக்கு வாய்த்த தந்தை இல்லையோ? நீ எனக்கு வாய்த்த தந்தை அப்படின்னு சொன்னால் இந்த உயிர்களுக்கும் எல்லா உயிர்களுக்கும் நீ தந்தையாக தானே இருக்க முடியும். ஏன்பா இது மாதிரி ஒரு இது நடக்கு? கட்டாயம் என்னுடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டு கோடானு கோடி மக்கள் பிரார்த்தனை பண்ணியிருக்கலாம், நான் பண்ணதுனால நான் நினைக்கலை. ஆனால் எனக்கு ஒரு சின்ன சந்தோஷம், இதை பண்ணதும் அந்த அந்த யுத்தத்தை நிறுத்துனாங்க. அதனால் நான் ரொம்பவே எனக்கு மனசுக்கு நிறைவாக இருந்தது. முதல்ல ஒரு 3 நாள் நிறுத்துனாங்க, அப்புறம் நிறுத்துனாங்க. இந்த கோரத்தை பார்க்கறதுக்கு சகிக்காமல் அந்த நியூஸ் பார்க்குறதே நான் விட்டுட்டேன். இப்போ திருவருள் கருணை எப்படி அதுக்கு பிறகு நான் வேல்மாறலே மக்களுக்கு அந்த வேல்மாறலை கொண்டுட்டு போகலாம் அப்படின்னு இருந்தேன். நான் ஒரு ரொம்ப சோம்பேறி. அதனால் எனக்கு இந்த தமிழ் மேலே ரொம்ப ஆர்வம் உண்டு, ஆர்வம் உண்டு, ஆர்வம் உண்டுன்னு சொல்லிட்டு இழுத்து மூடி தூங்கிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான். ஆர்வம் இருக்குன்னு சொன்னால் அதுக்கான நடைமுறையில் நான் என்ன பண்ணணும், பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குல்ல, அது எதுவும் பண்ணலை. நடைமுறையில் நான் என்ன பண்ணணுமோ அதை பண்ணலை. ஆனால் இதில் எடுக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் பயம் அருணகிரிநாதரை. ஏன்னா அது சந்தம், அது சீர்தலை பிரிக்கிறது, அது ஏற்ற இறக்கம், அது சொல்கிறது, அதெல்லாம் வந்து நமக்கு சாத்தியம் இல்லை அப்படின்னா மக்களுக்கு எடுத்து சொல்கிறதுல நான் வந்து ரொம்ப கான்சியஸாக நான் இருப்பேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் கொண்டு சேர்க்கிற கருத்து விஸ்வாமித்திரர் புதிய யுகம் ஒன்று படைச்சு அது அந்த இடத்துல தொங்கிக்கிட்டு இருக்கிற மாதிரி ஆயிடக்கூடாது. நம்மளுடைய ஆன்மீக சனாதன தர்மத்திற்கு எந்த வகையிலையும் அது இடையூறாக வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல நான் கொஞ்சம் கவனமாக இருப்பேன். அது கூட ஒரு வினை தான், நம்மளுக்கு வந்து சேர்ந்துடும். நான் தப்பு தப்பாக உன் இஷ்டம் போல் ஒன்று சொன்னேன்னா அந்த வினை வந்து நமக்கு வந்து சேரும். அப்படிங்கிறதுனால நான் வந்து அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது. அந்த அந்த வினை வந்து நம்மளை சேரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி நான் புதிய கருத்துக்கள் எதுவும் நான் சொல்கிறதில்லை. இருந்தாலும் vel maaral வந்து மக்களுக்கு போய் சென்றடைஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நிறைய அன்பர்கள் vel maaral குறித்து என்கிட்ட பதிவு போடுறாங்க வாட்ஸ்அப்பில். எனக்கு நிறைய பேர் நான் vel maaral படித்த பிறகு எனக்கு இந்தந்த மாறுதல் நடக்கு, அது பொருளோடு படிக்க தெரியாமல் நான் கொஞ்சம் காத்துக்கிட்டு இருந்தேன், உங்கள் பொருள் எனக்கு விளக்கமாக இருந்தது அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. இப்போ எனக்கு இதை கேட்ட உடனே எனக்கே வந்து திருவருள் வந்து வேறு இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு நினைக்கும்போது ஒரு வேல் செம்பில் அடித்து வீடுகளில் வழிபாட்டுக்கு வச்சா நல்லது அப்படிங்கிற மாதிரி என் உள் உணர்வு சொல்லியது. ஏற்கனவே நான் வந்து வேல் வந்து ஒரு 6 வேல் வச்சு யாகம், முதல்ல நான் யாகத்தை துவங்கி ஒரு தொடர் யாகமாக நடத்திக்கிட்டு இருக்கும்போது இதில் 6 வேல் பிரதிஷ்டை பண்ணி நீ இந்த யாகத்தை செய் அப்படின்னு திருவருள் எனக்கு உணர்த்துச்சு. திருவருள் உணர்த்திய வண்ணம் நான் 6 வேல் வந்து தங்க வேல் அதை பிரதிஷ்டை பண்ணேன். அதில் இப்போ 4 தான் இருக்குன்னு கேள்விப்பட்டேன். 2 கழுகுற பிள்ளைங்க அதை தொலைச்சிட்டாங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். ஒரு சின்னதாக தான், இந்த இவ்வளோ நிலம்தான் இருக்கும். அதில் ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொரு கல் பதிச்சு வச்சுருப்பேன் 6 இதுலேயும். ஒன்றில் மட்டும் சின்னதாக ஒரு 3 சென்ட், ஒரு சென்டுக்கு ஒரு ஏதோ 3000 ரூபா சொன்னாங்க. அந்த நேரத்தில் நான் செய்யும்போது ஒரு 80, 85 பக்கத்தில் இருக்கும். அது ஒரு சின்ன வேலில் அந்த இது வச்சுருக்கேன். ஏன்னா அவர் வைரவேல் செஞ்சு வழிபாடு செய்ய அப்படின்னு சொன்னார். நமக்கு வைரவேல் செய்யக்கூடிய அளவுக்கு நமக்கு காலம் கனி கூடலை. அதனால் நான் வந்து அந்த ஒரு செண்டை மட்டும் பதிச்சு வச்சு ஒரு தங்கத்தில் வச்சு அந்த வழிபாடு செஞ்சு வந்தேன். இப்போ எல்லா அன்பர்களுக்கும் அதை கொடுக்கலாம் அப்படின்னு எனக்கு ஒரு யோசனை தோணுச்சு. அதுபடி இப்போ செஞ்சு ஏற்கனவே வந்து பதிவு பிரார்த்தனையில் இருந்த வேல்கள் வந்து ஏற்கனவே அது வந்து செலவாயிட்டு அடுத்து அந்த வேலையும் அடுத்து இன்னொரு சூலாயுதத்தையும் நீங்கள் அதோடு செஞ்சு கொடு அப்படின்னு திருவருள் எனக்கு உணர்த்துச்சு. அது சூல் வந்து வேல் வந்து முருகனுடைய அடையாளம் மாதிரி, சூல் வந்து சிவத்தோடைய அடையாளம் அப்படின்னு. அது இரண்டையும் கூட நீங்கள் வீட்டில் வந்து வேலாயுதத்தையும் சூலாயுதத்தையும் இந்த மாதிரி கிராஸில் வைக்கலாம் அப்படின்னும் திருவருள் எனக்கு உணர்த்துச்சு. ஒரு வேலாயுதமும் ஒரு சூலாயுதமும் வாங்கி, இல்லை ரெண்டு வேலாயுதத்தை வாங்கி இப்படி வச்சுட்டு ஒரு சூலாயுதத்தை மத்தியில் குத்தலாம், அவங்க அவங்களுடைய சூழ்நிலை சந்தர்ப்பத்தை பொறுத்து அப்படின்னு அது திருவருள் உணர்த்துச்சு. அதனால் இப்போ சூலாயுதமும் அடுக்கி கொடுத்துருக்கேன். இந்த யாகத்தில் வச்சு அந்த சூலாயுதத்தையும் இதை செஞ்சிட்ருக்கும்போதே vel maaral யந்திரம் ஒன்று செய்து அந்த அட்சரத்தை வச்சு அதுக்கான அதில் பதிவு பண்ணக்கூடிய மந்திரங்கள் என்ன அப்படின்னு சொல்லும்போது அதில் பதிவு பண்ணக்கூடிய மந்திரங்கள் 6 மந்திரங்களை திருவருள் உணர்த்திச்சு. இது எல்லாமே நீங்கள் எல்லோரும் ப்ராக்டிஸ் பண்ண மந்திரங்கள் தான். கொஞ்சம் ஏற்றதாழ்வு முன் பின் முன் பின்னாக அந்த அட்சரங்கள் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு, அவ்வளோதானே தவிர இது எதுக்காக வேண்டி அப்படின்னா இகத்திற்கும் பரத்திற்குமான மந்திரம். நான் இப்போ சொல்லக்கூடிய மந்திரம் வந்து இகத்திற்கும் பரத்திற்குமான மந்திரம். அந்த மந்திரத்தை அந்த vel maaral யந்திரத்திலே பதிவாக்கம் செய்து அன்பர்களுக்கு கொடுத்துட்டு அந்த மந்திரத்தினுடைய இதை வந்து யார் வாங்குறாங்களோ அவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் பதிஞ்சுக்கோங்க. ஏன்னா பேப்பரில் எதுலேயும் வச்சு யார் கால்லையும் கையிலையும் மிதிப்படக்கூடாது. ரெண்டாம் தரம் எல்லாருக்கும் அந்த மந்திரங்கள் போய் சேர வேண்டாம். வாங்குகிற குழந்தைங்க அதில் உச்சாடனம் பண்ணுவதற்கு வச்சுக்கலாம் அப்படின்னு. அந்த மந்திரத்தினுடைய ஆற்றல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மந்திரம் எந்திரத்தில் பதிவு செய்து எப்போவுமே ஒரு இயந்திரம் என்ன பண்ணும் அப்படின்னு இங்கே தெரிஞ்சுக்கோங்க. நான் அடிக்கடி இந்த கருத்தை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஏர் மாடு உழவு மாடு வச்சு உழும்போது ஒரு டிராக்டர் வச்சு உழுததுக்கும் ஏர் மாடு வச்சு உழுததுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரிஞ்சுக்கோங்க. அது இயந்திரம். எது டிராக்டர் வந்து இயந்திரம். நீங்கள் ஏர் மாடு வந்து நம்மளுடைய முயற்சினால நம்ம உழணும். அதுக்கு 2 காளை மாடு, அதுக்கான உபகரணங்கள், அப்புறம் மனிதன், 3 பேர் இருந்தால் செய்கிறோம். ஒரு இயந்திரத்தின் துணை கொண்டு ஒரு மனிதன் ஓட்டிட்டு போனான்னா இந்த ஏர் மாடு காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் உழுததை அந்த மனிதன் வந்து ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரத்தில் உழுது தள்ளிடுறான். இது மாதிரி ஒவ்வொன்றும் நீங்கள் கையில் இப்போ நகை செய்கிறதா இருக்கட்டும் அல்லது இந்த எந்திரமே செய்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ஒவ்வொருத்தர் கையில் செய்யும்போது எடுத்துக்கொள்ளக்கூடிய நேரத்திற்கும் அதையே வந்து இயந்திரத்தின் மூலமாக செய்யும்போது எடுத்துக்கொள்ளக்கூடிய நேரத்திற்கும் மிகுந்த வித்தியாசம் உங்களுக்கு இருக்குது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அப்படி மாதிரி நிறைய வித்தியாசத்தோடு கூடிய இந்த இயந்திரங்கள் எதுக்கு பயன்படும் அப்படின்னா, நாம் வந்து இந்த எந்திரத்தில் அந்த மந்திரத்தை பதிக்கிறதன் மூலமாக இது வந்து நம்ம முயற்சினால நம்ம செய்ய முடியாது. பேராயிரம் பரவி வானோர் ஏத்தும் பெருமானை, பிரிவிழா அன்பர்க்கு என்றும் மாறாத செல்வம் அறிவிப்பானை, மந்திரமும் தந்திரமும் யந்திரமுமாகி தீராத நோய் தீர்த்தருள வல்லான் தன்னை. அப்போ மந்திரம் தந்திரம் யந்திரம் என்பது நம்மளுடைய வழிபாட்டு முறையில் காலம் காலமாக பின்பற்றப்பட்ட வந்த ஒன்று. இப்போ திருமூலர் திருமந்திரத்தில் வந்து நிறைய யந்திரங்கள்னு நிறைய சொல்லியிருக்கிறாரு. திரு அம்பல சக்கரம், அதுக்கு பேர் யந்திரம்ங்கிறத சக்கரம் அப்படிங்கக்கூடிய பேரில் சொல்கிறார். திரு அம்பல சக்கரம் அப்படின்னு ஒரு அம்பல சக்கரம்னு சொல்கிறாரு. பைரவி யந்திரம் அப்படின்னு ஒரு சக்கரத்தை சொல்கிறாரு. அப்புறம் வந்து நவாக்கரி சக்கரம் அப்படின்னு ஒரு சக்கரத்தை சொல்கிறாரு. இப்படி ஏகப்பட்ட சக்கரங்கள் நமக்கு வந்து திருமூலர் திருமந்திரத்தில் நிறைய சக்கரங்கள் பற்றி சொல்லியிருக்கிறார். இந்த சக்கரங்கள் என்ன செய்யும் அப்படின்னா புறச்செயலுக்கு என்ன செய்யும்? இப்போ எப்படி வந்து கால ஓட்டத்தின் காரணமாக நீங்கள் வந்து அந்த உங்களுக்கு தொடர்ந்து நீங்கள் செய்யக்கூடிய மனித முயற்சினால் செய்யக்கூடியதை இந்த எந்திரங்களை பயன்படுத்தி செய்யும்போது மிக வேகமாகவும் ஆற்றலுடையதாகவும் பயனுள்ளதாகவும் எப்படி செய்தோ அதே மாதிரி இந்த எந்திரங்களை வச்சு நீங்கள் வீட்டில் வச்சு பூஜை பண்ணும்போது காலத்தின் சூழ்நிலை காரணமாக நீங்கள் ரொம்ப மெதுவாக ஊர்ந்து போய் அந்த போய்கிட்டு இருக்கதை இப்போ இந்த எந்திரங்களை பயன்படுத்தி போகும்போது கொஞ்சம் காரில் போகிற மாதிரி, ஏற்கனவே காரில் வந்து கொஞ்சமான காரில் நீங்கள் போகும்போது இருந்த பயணத்தை விட இன்னும் கொஞ்சம் அதிகமாக எந்திர வேலைப்பாடு துரிதப்படுத்தப்பட்டு ஒரு காரில் போகும்போது அது இன்னும் அதிகமாக போகுது. இப்போ டெல்லிக்கும் சென்னைக்கும் வந்து 4 மணி நேரத்துலேயோ 6 மணி நேரத்துலேயோ போகிற மாதிரி ஒரு ட்ரெயின் விடுறாங்க. அது எந்திரத்தினுடைய ஆற்றலை ரொம்ப அதிகப்படுத்தி, அது மாதிரி இப்போ இந்த வேல்மாறல்ங்கக்கூடிய எந்திரத்துக்குள்ளே நாம் ஒரு மந்திரம் பதிச்சிருக்கோம். 6 கோணத்துலேயும் 6 மந்திரங்கள் அதில் பதிச்சிருக்கிறோம். திருவருள் கூட்டி வைக்க பதிக்கப்பட்ட மந்திரங்கள். அந்த மந்திரங்களை உங்களுக்கு அவங்க நீங்கள் யார் வாங்குறீங்களோ அவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தந்துடுவாங்க. அந்த மந்திரங்களை சொல்லி நீங்கள் செய்யும்போது ஒரு மந்திரம் ஒரு எந்திரம் எப்போது ஆற்றல் உடையதுன்னா அது மந்திர உச்சாரணம் பண்ணிகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு அது ஆற்றலுடையதாக உங்கள் பிள்ளைங்களுக்கு உங்கள் பிள்ளைங்களுக்கு உங்கள் பிள்ளைங்களுக்கு வழி வழியாக அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம பிளேட் போட்டிருக்கிறோம். அந்த பிளேட்டை மெனக்கெட்டு நம்ம சொல்லி வடிவமைக்கப்பட்டு அந்த பிளேட் வந்திருக்கு. அப்போ இது வந்து நீங்கள் இடையீடு இல்லாமல் காலை மாலையோ அல்லது காலையில் ஒரு வேளையோ கட்டாயம் ஒரு வேளைனாலும் அதை பூஜிக்கணும். அதை நீங்கள் இது பூ கொண்டு பூஜிக்கலாம், மனதால் நீங்கள் மந்திரங்களை மட்டும் சொல்லி பூஜிக்கலாம். இல்லாட்டி அட்சதை அரிசியில் கொஞ்சம் மஞ்சள் போட்டு விரவிக்கிட்டு அதை எடுத்து பூஜிக்கலாம். எனக்கு பூஜை பண்ணாதாம்மா எனக்கு திருப்தியாக இருக்குன்னு நிறைய அன்பர்கள் சொல்கிறீங்க. செவ்வரளி மலர் போட்டு பூசிக்கலாம். எதுனாலும் உங்கள் இஷ்டம் போல். இல்லைம்மா எங்களுக்கு டெய்லி போய் பூவெல்லாம் வாங்கிட்டு வர முடியாது, நாங்கள் அட்சதை போட்டு பூஜிக்கலாமா? பூஜிக்கலாம். இல்லைம்மா அட்சதையும் போட்டு பூசிச்சுக்கிட்டு இருக்க முடியாது, வெறும் மந்திரத்தை உச்சாடனமாக நீங்கள் உச்சரித்து ஒரு மானசீகமாக பூஜை பண்ணியதாக பாவித்து கொள்ளலாம். இவ்வளவு வாய்ப்பு இருக்குது அதில். அதை செய்து வரும்போது உங்களுக்கு என்ன நன்மை நடக்கும் அப்படின்னா, இறைவன் வந்து மந்திரமும் தந்திரமும் எந்திரமும் ஆகி நமக்கு செயல்படுகின்றான். அது எதுக்கெல்லாம் செயல்படுகின்றான்? வீட்டில் ஏதேனும் ஒரு எப்படியும் இல்லறத்தில் காலம் காலமாக யுகம் யுகமாக ஒரு ஜீவன் பிறக்குன்னா அது கூடயே பிரச்சனையோடு தான் அது பிறக்குது. பிரச்சனைக்காக வேண்டியே தானே பிறக்குது அந்த ஜீவன் வந்து. இல்லாட்டி பிறக்கவே வேண்டாமா. இப்போ ஆழ்வார்கள் நாயன்மார்கள்லாம் வந்து அவங்க உருவம் தாங்கி வந்தபோது கூட அவங்க சில விஷயங்களெல்லாம் ஃபேஸ் பண்ண தான் வேண்டியது இருந்தது. ஏன்னா இந்த மனித கூடு அப்படி. நம்ம உண்ணும் உணவு, நம்மளுடைய சார்ந்த தன்மை, அவங்க நம்ம மேலே சுமத்தக்கூடிய வினைகள், இவைகள் எல்லாமே சேர்ந்து ஆழ்வார்கள் நாயன்மார்கள் பிறந்தாலே அவர்களுக்கு அந்த கதின்னா, அப்போ நம்மளாம் சாதாரண ஆட்கள், நமக்கு என்ன கதின்னு பார்த்துக்கோங்க. இப்போ அதிலிருந்து விடுதலை ஆகணும் அப்படின்னா சில முத்திரைகள், சில மந்திரங்கள், சில எந்திரங்கள் நமக்கு விடுதலைக்கு வழியேற்றும். அதில் வந்து இந்த vel maaral எந்திரமும் ஒன்று. அந்த vel maaral எந்திரத்தை வடிவமைக்கப்பட்டு நாம் வந்து அது பூஜைக்கான ஒரு பொருளாக செய்து வரக்கூடிய வேள்வியில் அது பூஜைக்கு வைக்கப்படுது. அதுக்கு முன்னாலே அது வந்துடும். அது நித்திய பூஜைகளில் அதை வச்சு பூஜை பண்ணிவிட்டு வேள்வி அன்னைக்கு விசேஷ பூஜையை அதை பண்ணி வாங்குறவங்க அந்த vel maaral எந்திரத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். வீட்டில் போய் ஒரு பிளேட்டில் பச்சரிசி வச்சு அதில் அந்த எந்திரத்தை வச்சு நீங்கள் அதுக்கு சாப்பாடே அந்த பச்சரிசி தான். அப்புறம் ஒரு வாரத்துக்கு ஒரு முறையோ அல்லது மாதத்துக்கு ஒரு முறையோ, பௌர்ணமி அன்னைக்கு, அமாவாசை அன்னைக்கு, மாதப்பரப்பு அன்னைக்கு, இல்லாட்டி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஏதோ ஒரு நாளைக்கு அந்த அரிசியை எடுத்துட்டு அடுத்த அரிசியை வச்சு நீங்கள் பண்ணலாம். இந்த அரிசியை சமையலுக்கு பயன்படுத்தலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் பறவைகளுக்கு இவைகளுக்கெல்லாம் அந்த அரிசியை நீங்கள் கொடுக்கலாம். அப்படி உங்களுடைய சித்தம் எப்படியோ, உங்களுடைய பொருளாதார சூழ்நிலை, உங்களுடைய வசதி வாய்ப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த எந்திரத்தை இதில் வச்சு தினப்படி காலை மாலை 2 வேளையும் பூஜிக்கணும். மந்திரங்கள் நாங்கள் சொல்கிறோமா, இந்த மந்திரங்கள் வந்து உங்களுக்கு பாருங்கள், மயிலார் வந்து அவர் குரல் கொடுத்து அந்த வெற்றி சின்னமாக ஆக்கி தர்றார் நமக்காக வேண்டி. இப்போ வந்து நீங்கள் இல்லைம்மா எங்களுக்கு ஆஃபீஸ் இருக்குது, ஆஃபீஸ்க்கு ஒன்று வீட்டுக்கு ஒன்று, உங்கள் சூழ்நிலை எனக்கு தெரியாத குழந்தைங்களா. அப்புறம் நான் இதெல்லாம் வந்து சர்வீஸாக தான் முதல்ல நான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதனால் எனக்கு இதுக்கான ஒரு இது என்ன அப்படின்னு எனக்கு சொல்ல தெரியல. ஏன்னா விலை மதிக்க முடியாத ஒரு பொருளுக்கு நான் விலை நிர்ணயம் பண்ணதாக கூசி குறுக்கிறேன் ஒன்று. ரெண்டாம் தரம் இது எனக்கு பழக்கம் இல்லாத விஷயம்னால எனக்கு அதையும் சொல்ல முடியலை. ரெண்டு.
அதனால் நீங்கள் வந்து வாங்குறவங்க இந்த உரிய நபர்கள்ட்ட தகவல் கேட்டு அதை உரியதாக வாங்கி உங்கள் வீட்டில் கொண்டு வச்சு பூஜனை பண்ணுங்கள். உங்களுக்கு வேலும் மயிலும் துணை இருக்குங்கிறதுக்கு நான் அதை சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே மயிலார் வந்து இங்கே வந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுறார். அன்பர்கள்லாம் பார்த்துட்ருக்குறாங்க, அவங்க ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. அப்போ இந்த வேல்மாறலுங்கக்கூடிய யந்திரத்தினுடைய பலன் அப்படின்னு சொன்னால் இதுன்னு இல்லை, எந்த எந்திரமாக இருந்தாலும் நம்மளுடைய வாழ்க்கையினுடைய வேகத்துக்கு தகுந்த மாதிரி அவைகள் நம்மளை ஈடு கொடுக்க செய்யக்கூடிய ஒரு பயன்பாடு உடையது. அப்புறம் இதில் போட்டிருக்கிற மந்திரங்கள் என்ன பண்ணுது அப்படின்னா, இகலோகத்திற்கு நம்மளுடைய புறப்பகைகள் எதுவாக இருந்தாலும் அது வெற்றி கொள்ள செல்லுது. பேரண்ட நாயகனை அடைவதற்கு அகப்பகைகளை வெற்றி கொள்ள செய்கின்றது. குண்டலி அதனில் கூடிய அஜபை விண்டு எழு மந்திரம் வெளிப்பட உரைக்கக்கூடிய மந்திரம் இந்த மந்திரம். இது வந்து மிகுந்த ஆற்றல் உடைய மந்திரம். அதை வந்து நம்ம மாற்றி போட்டு அந்த மாற்றி மாற்றி போட்டு அதை பண்ணியிருக்கிறோம். அது திருவருள் உங்களுக்கு துணை நிற்கிறவங்களுக்கு நீங்கள் இந்த மந்திரத்தை வாங்கி பண்ணிக்கலாம். ஆஃபீஸ் வச்சுருக்கிறவங்க ஆஃபீஸுக்கு ஒன்று வீட்டுக்கு ஒன்று வாங்கிக்கலாம். வீடு மட்டும் வச்சுருக்கிறவங்க வீட்டுக்கு மட்டுமே வாங்கிக்கலாம். வாங்க முடியாதவங்க கவலையப்பட வேண்டாம், இது வாங்கலையே அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். எம்பெருமான் ஏற்கனவே சரவணபவ மந்திரம் நிறைய பேருக்கு நிறைய விதமாக கொடுத்துருக்குறேன். அந்த மந்திரங்களை வாங்கி நீங்கள் உபயோகித்து பண்ணிங்கனாலே உங்களுக்கு மிகுந்த பலன் தரக்கூடிய மந்திரம் அந்த மந்திரம். அதனால் அந்த மந்திரத்தை செய்து இக பரம் இரண்டு நலன்களையும் நீங்கள் பெறலாம். நான் வந்து எப்போவுமே ஒரு டெம்ப்ட் பண்ணுற மாதிரி எந்த இதுக்குமே நான் பேச்சு கொடுக்க மாட்டேன். ஏன்னு கேட்டால் அதுவும் கூட ஒரு கர்மா தான். வாங்க முடியலையே வாங்க முடியலையே வாங்க முடியலையேன்னு ஏக்கமாக சில பேர் நினைக்கலாம். பப்பர வீட்டிலிருந்து உணரும் நின் பல அடியார் பந்தனை வந்தறுத்தார். மைப்புறு கன்னியர் மானுடத்து இயல்பின் மைப்புறு கன்னியர் மயங்குகின்றார்கள். அதனால் நான் வந்து அதுக்கும் உங்களை டெம்ப்ட் பண்ணுற மாதிரி இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். குழந்தைங்களா, வாய்ப்பு இருக்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். திருவருள் உங்களுக்கு எல்லா மங்களங்களையும் செய்யும். இந்த பதிவை நம்ம இத்தோடு நிறைவு பண்ணிக்குவோம். அடுத்த பதிவுக்கு அடுத்த நேரம் பார்க்கலாம்.